உலகத்தில் அணு ஆயுத போர் ஏற்பட்டால் முதலில் அழிந்து போகும் பகுதி அல்லது நாடு எது என்று ஒரு அதிர்ச்சியூட்டும் ஒரு ஆவணம் வந்து வெளியாகிருக்கு. அதை பற்றி தான் நம்ம அந்த பகுதியில் தெளிவாக பார்க்க போகிறோம். உலகில் அணு ஆயுத போர் ஏற்பட்டால் முதலில் மொத்தமாக அழிந்து போகும் பகுதி குறிப்பிட்ட நிபுணர்கள் சில பதிவுகளை வந்து பாதுகாப்பாக சில ஆவணங்களை வந்து கசிய விட்டுள்ளன இணையதளத்தில். முதலில் அழிக்கப்படும் பகுதி என குறிப்பிடப்படுவது அமெரிக்க அரசாங்கத்தால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ள அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்ட ஆதரவுகளின் அடிப்படையில் முதலில் அழிக்கப்படும் பகுதி என்பது அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த அந்த ஆவணத்தின் போர் தொடங்கிவிட்டால் வாஷிங்டன் நகரை உள்ள ஒரு நீயனின் குண்டு வீசுக்கு இலக்காகும் என்று பதிவிட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாமல் அந்த தாக்குதல் தொடர்பாக முன்னெச்சரிக்கையை விடுவிக்குமாறு ஒவ்வொரு வாஷிங்டன் நகரும் குடிமகளும் அச்சத்துடனே சில பதிவுகளை அதிகமாக போட்டு வந்தனர். இதிலிருந்து தப்ப முடியாது என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லை, அதுபோல சில தாக்குதல் ஏற்பட்டால் பல மில்லியன் கணக்கான டிகிரி வெப்பநிலையில் கொண்ட ஒரு தாக்குதல் என்று இருக்கலாம் என்று, அதில் ஒரு வெப்பம் ஒரு மணி நேரத்தில் மில்லியன் மைல் வேகத்தில் விரிவடையும் என்று ஒரு பெரிய தீப்பந்தத்தை கொளுத்தி அதற்கு புவியில் காற்று நெருப்பு பந்து போல் எரியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மனிதர்கள் எரிந்து சாம்பலாவார்கள், இதில் இருந்து தப்ப முடியாது என்பது வெறும் நம்பிக்கை மட்டுமல்ல என்று நிபுணர்கள் கூறியுள்ளனர். இதனால் அவ்வகையான ஒரு தாக்குதலை உருவாகாமல் இருக்க மனித இனம் முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இங்கு முயற்சி மட்டுமல்ல, அணுகுண்டு போன்ற நிறைய விஷயங்களை வந்து மனிதர்கள் வந்து கண்டுபிடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அவற்றை கைவிட போவதும் இல்லை. முதலில் அணு ஆயுத போர் என்று வந்தால் முதலில் அணிவது அமெரிக்கா தான். ஏனென்றால் அமெரிக்காவில் அதிகமாக அணு ஆயுதங்கள் இருக்கிறது. அதே மாதிரி ரஷ்யா வந்து அமெரிக்காவை விட ரஷ்யாவை விட அதிக அணு ஆயுதங்கள் இருக்கிறது. ஸோ மிகப்பெரிய அணு ஆயுதங்கள் இரண்டு வல்லரசாக கருதப்படும் அமெரிக்கா அண்டு ரஷ்யாவிடம் மட்டும்தான் அதிக அணுகுண்டுகள் இருக்கின்றன. ஸோ இது போல ரெண்டாவது அழிவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரஷ்யா தான். ஏன்னு கேட்டிங்கன்னா ரஷ்யாவில் அதிக அணுகுண்டுகளை வைத்திருந்தாலும் அவற்றை சில பாதுகாப்பு முறைகளை கட்டமைத்து வருகிறார்கள். ஒரு அணுகுண்டை உருவாக்கி அதில் நிறைய பாதுகாப்புக்கு நிறைய செலவிட வேண்டியது இருக்கிறது. அதுபோல ஏராளமான செலவுகளை தாங்கி கொண்டுதான் வர வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கின்றன. ஸோ மீண்டும் அணுகுண்டுகளை கைவிட்டு மனித இனத்தை காக்கும் முயற்சியில் மனிதர்கள் இறங்க வேண்டும். அதனால தான் நமது உலகம் பூமி முதல் அனைத்தும் சுதந்திரமாக இருக்கும் என்று நாம் உறுதியாக நம்ப வேண்டும். ஸோ இதுபோல சில இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.